ஜெர்மனியில் எதிர்வரும் April மாதம் ஏழாம் திகதியிலிருந்து April மாதம் பதிமூன்றாம் திகதி வரை பெர்லின், நீடர்சக்சன், சார்லாண்ட் மற்றும் சக்சன் ஆகிய மாநிலங்கள் தவிர்ந்த ஏனைய மாநிலங்களில் பிட்ச மரதோன் எனப்படும் வீதிகளில் வாகனங்களின் வேகத்தை கணிப்பதற்காக வழமையை விட அதிகமான கேமராக்கள் வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் பொதிகளை அனுப்புவதற்கும் அல்லது பெற்றுக்கொள்வதற்காகவும் அறவிடப்படும் கட்டணத்திலிருந்து மேலதிகமான கட்டணம் அறவிடப்படும் என்று Deutsche Post அறிவித்துள்ளது. எதிர்வரும் April மாதம் முதலாம் தேதியிலிருந்து கட்டுமான தொழில் மற்றும் தபால் சேவையில் வேலை செய்பவர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேற்குறிப்பிடப்பட்ட இடங்களில் ஹவுஸ் பில்டிங் எனப்படும் தொழில்சார் உயர் கற்கை நெறியை மேற்கொள்பவர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவும் அதிகரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. Führerschein எனப்படும் சாரதி அனுமதி பத்திரம் செய்பவர்களுக்கு எதிர்வரும் மாதத்திலிருந்து டியோரிஷ Führerschein பிரிஃபுங்கில் புதிய மாற்றங்கள் ஏற்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக புதிய கேள்விகள் மற்றும் கேள்விகளின் எண்ணிக்கை போன்றவற்றில் மாற்றங்கள் ஏற்படலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் எதிர்வரும் மே மாதம் முதலாம் தேதியிலிருந்து ரைசபாஸ் மற்றும் ஹவுஸ்வைஸிற்கு அன்றாக் செய்வதற்கான நடைமுறையில் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. அந்த அடிப்படையில் இதுவரை காலமும் காணப்பட்டதைப் போன்று உங்களது விண்ணப்பத்துடன் இணைத்து போட்டோ ஸ்டுடியோவில் வழங்கப்படும் போட்டோவை அவர்களுக்கு நீங்கள் வழங்க முடியாது. அதற்கு மாறாக போட்டோ ஸ்டுடியோவில் வழங்கப்படுகின்ற ஒரு இலத்திரனியல் முறை மூலமான கியூ ஆர் கோட்டினை நீங்கள் அவர்களுக்கு வழங்க வேண்டும். அதன் பின்னரே உங்களது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். இதில் மிக முக்கியமான விடயமாக நீங்கள் செல்கின்ற போட்டோ ஸ்டுடியோவில் கியூ ஆர் கோட் வழங்கப்படுமா இல்லையா என்பதை நீங்கள் முன்கூட்டியே அவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஜெர்மனியின் தொழில்முறை புகைப்பட கலைஞர்களின் மத்திய சங்கத்தின் தொழிற்பயிற்சி குழு தலைவர் ஹேனிங் ஆண்ட் இதனை தெரிவித்திருக்கின்றார் என்று ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.